எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இன்றைக்கி வந்து 7 அடி கட்டடம் கம்ப்ளீட்டாக முடியுது. நம்ம டீம் ஒர்க்கரு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இருக்கிறாங்க. கீழே சைட்டு ஆளை விட்டுருக்குறேன். கிட்டத்தட்ட சைட்டு வந்து ஒரு 50 சைட்டு பக்கம் நமக்கு ஒர்க் வந்துருக்கு. ஒவ்வொரு சைட்டை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ 5 சைட்டு நம்ம கம்ப்ளீட் முடிய போகுது. வீடு கட்ட உடனே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சீப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வீடியோ பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் தரமாக இருக்கும். வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா மேலு கட்டுறதுல எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், எங்கே முடிச்சிருக்கோம், லாஸ்ட் வரைக்கும் கிளியராக பாருங்கள். மேலே கட்டடம் போடும்போது கீழே வந்து ஏசி கட்டுறது எப்படின்னா, கீழே வந்து கலவை போட்டுட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேப்பிங்கே பண்ணணும். கீழே ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலவை போட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் பேஸ்ட்டு போட்டு கட்டடம் போடணும். ஸ்டார்டிங்கே வந்து கீழே பேஸ்ட்டு போட்டு கட்டக்கூடாது, கண்டிப்பாக அது கிராக் வந்துடும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு கட்டணும், கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் கிளியராக தெரியும். ஆனால் வீடியோ போட்டிருக்கேன். என்னென்ன ரூம் என்னென்ன கரெக்டாக வந்து நம்ம கரெக்டாக பிரிச்சுக்கணும். அப்போ நிலவு எங்கே, ஜன்னல் எங்கே, அது கரெக்டாக வந்து நம்ம போட்டு கட்டிட்டால் மறுபடியும் அதை உடச்சி டபுள் வராது. அதனால் கிளியர் கரெக்டாக வந்து பிளான் முதல்ல போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிளான் கொடுத்த தகுந்த மாதிரி நம்ம கட்டி கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்தில் வந்து மணல்லாம் கட்டுறோம், அப்புறம் எம்சான்லாம் கட்டுறோம். ரேட்டு தகுந்த மாதிரி எடுத்துருக்குறோம் வேலை. இந்த கம்பி கொடுத்த இடத்த பக்கம்லாம் வந்து அந்த இடத்துல வந்து காங்கிரீட் வரும். அதனால் எக்ஸ்ட்ரா ஜாயினுக்கு பண்ணி நீட்டி விட்ருக்குறோம். ஏசிஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் பேஸ்ட்டு போட்டு நல்லா பண்ணுங்கள், நல்லா நீட்டாக இருக்கும், வேலை தெளிவாக இருக்கும். அதே மாதிரி சிமெண்ட்டும் பேஸ்ட்டும் போடலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பேஸ்ட் போடுற க்ரிப்பு அந்த சிமெண்ட் ரெண்டு மிக்சிங் எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். நான் என்னோடய சைட்டில் எல்லாமே அப்படி தான் போடுறேன், நல்லா இருக்குது. அதே மாதிரி நில வச்செல்லாம் கரெக்டாக பக்கம் அளவு எடுத்துக்கங்க. நான் வந்து சில்லவில் வந்து கரெக்டாக வந்து 3 அடி வச்சுருக்கிறேன். அப்போ கரெக்டாக 4க்கு 3 இல்லை 3க்கு 4 எப்படி வேணால் நமக்கு தகுந்த மாதிரி ஹைட் ஏற்றி கரெக்டாக வந்து ஜன்னல் வச்சுக்கோங்க. அதேமாதிரி போஸ்ட்டு வந்து இந்த இடத்துல எப்படின்னா கையோட வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி போஸ்ட்டு கொடுத்தது பண்ணியிருக்கிறேன். அந்த பாதியாக நிற்கும். அதுலேருந்து லேப்பிங் போட்டு கிங் அடித்து மேலே ஏற்றி ஜாயின் பண்ணிக்குவேன். அதாவது போஸ்ட்டு பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஒன்று கட்டடத்துலேயே வச்சு ஜாயின் போட்டு சைடு பலகை அடித்து காங்கிரீட் போடலாம். அது இல்லாமல் போஸ்ட்டு காங்கிரீட் போட்டு அப்படியும் கட்டிக்கலாம். எப்படி வேணால் கட்டிக்கலாம். கிராக் வராத அளவுக்கு நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஒன்றும் டென்ஷன் இல்லாமல் நீட்டாக வேலை செஞ்சுக்கலாம். ஏசி பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா 1 2 இதை வந்து இதில் ஒரு 5 வேலை எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் குனியமுத்தூர் ஒரு 2 வேலை அதுவும் பண்ணியாச்சு. என்னை பொறுத்தளவுக்கு ஏசிசி கல் நல்லா இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது, வீடு டக்குன்னு முடியுது. நல்லா ஒரு எல்லாத்துக்கும் நல்லா ஒரு யூஸான மெட்டீரியல் இது, நல்லா இருக்குது, பொருள் தரமாக இருக்குது. எல்லோரும் ஏசிகளை கட்டுங்க, உங்களுக்கு கம்மியாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக பண்ணிக்கலாம். எல்லா வேலையும் தரமாக நீட்டாக பண்ணிக்கலாம். லெவல் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
அப்போ கரெக்டாக பார்த்து கல் மேலேங்களும் இல்லாமல் கரெக்டாக நம்ம சென்ட்ரிங் அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி கரெக்டாக மூளை மட்டும் இல்லாட்டினா சென்ட்ரிங்காரங்க வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி மேசன் செஞ்சு சரியில்லை அப்படி இப்படின்னு அது சங்கடத்தில் ஆகும். செய்கிற வேலை கரெக்டாக செஞ்சுட்டுனா யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. நம்ம வேலையை பற்றி எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த குறையும் இல்லாமல் கரெக்டாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியாக கட்டி கொடுத்துட்ருக்கேன். அதாவது நமக்கு வந்து ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க, வேலை வந்து அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால் வந்து கம்மியாக செஞ்சிட்ருக்கிறேன். நமக்கு என்னென்ன வேலை தெரியும்னா mason work, centering, electric, plumbing, painting, tile வரைக்கும் நம்ம எல்லா வேலையும் எடுத்து செஞ்சிட்ருக்குறோம். 10-15 வருஷமாக இதில் வேலை தெரியுறனால நம்ம எல்லா வேலையும் எடுத்து செஞ்சிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து பரப்புக்கு உண்டான எல்லாமே கட்டியாச்சு. ஹைட் ஏற்றியே வச்சுட்டேன். 7 அடிக்கு மேலேயே கட்டியாச்சு. பரப்புக்கு என்ன லெவல் வேணுமோ அது வந்து கரெக்டாக லெவல் வச்சு எல்லாமே ஃபிட் பண்ணிட்டேன். அப்போ வந்து சென்ட்ரிங் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். லெவல் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா அவங்க சென்ட்ரிங் அடித்தாங்கன்னா கரெக்டாக செஞ்சாங்கன்னா ஆள் அதிகமாக வச்சா ஒரு 2-4 நாளில் முடிச்சிடலாம் சென்ட்ரிங் வேலை. ஆள் கம்மியாக வச்சா கண்டிப்பாக 10 நாள் ஆயிரும். நம்ம சைட்டு இந்த கட்டடம் பார்த்திங்கன்னா 3 நாளில் கட்டடம் போட்டு முடிச்சாச்சு. டெய்லி 12 பேர் 13 பேர்த்து கூட்டம் வந்து வேலை செஞ்சுருக்கு. அதனால தான் 3 நாள் முடிஞ்சுது. 2 பேர் 4 பேர் வந்தோன்னா கண்டிப்பாக 10-12 நாள் ஆயிரும். நான் 3 நாள் கட்டடம் முடிச்சாச்சு. இப்படி தான் நம்ம எல்லா சைட்டில் செஞ்சிட்ருக்கேன். அப்போ தான் வந்து கஸ்டமருக்கு வந்து இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி இவங்க நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி அடுத்தடுத்து நமக்கு வேலை கிடைக்கும். அதனால் வந்து கூலி மிச்சம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி 2 பேர்த்து 3 பேர்த்து நம்ம செய்கிறதில்ல, ஆட்கள் அதிகமாக வச்சு வேலையை முடிச்சுட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துருக்கு. நான் அடுத்து நாளையிலேருந்து இன்னொரு வீடு கட்ட போகிறோம். அதுவும் அதே மாதிரி தான், பூச்சி வேலை அதே மாதிரி தான் ஒரு வாரத்தை முடிக்க போகிறோம். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள்.